கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, சீட்டு போட்டு தெரிந்து கொள்ள அழைப்பு, சீட்டு போட்டு தெரிந்து கொள்ள அழைப்பு. தேவனுக்கு அடுத்த காரியங்களில் பிரபுக்களாய் இருக்கும்படிக்கு இத்தாமாரின் புத்திரரிலும் எலியாசாரின் புத்திரரிலும் அவர்களுக்கு வித்தியாசம் பண்ணாமல், சீட்டு போட்டு வகுத்தார்கள், சீட்டு போட்டு எடுத்தார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். தேவனுக்கு அடுத்த காரியங்களில் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கும் நாம் திருச்சபைகளை நோக்கி பார்க்கின்ற பொழுது தேவனுக்கு அடுத்த காரியங்களில் செயல்படும்படியாய் போதகரோடு கூட, மேய்ப்பர்களோடு கூட, அப்போஸ்தலர்களோடு கூட ஒருவேளை கமிட்டி என்ற ஒரு அங்கத்தினர் அல்லது மூப்பர் என்ற தகுதியை உடையவர்கள் தெரிந்து கொள்ளப்படுகிற காட்சியை நாம் பார்க்க முடியும். நம்முடைய திருச்சபைகளை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அநேகர் போட்டியிட்டு சமாதானமின்றி சபைக்குள்ளிருந்து தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கின்ற காட்சியை நாம் நம்முடைய சபைகளிலே பார்க்க முடியும். அதற்கு விதிவிலக்கு வகுத்தான்குப்பம் சேகரத்தின் மக்கள் என்பதை நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட சொல்லிக் கொள்ளுகிறேன். ஏனென்றால் அவர்கள் போட்டி என்று வந்தபோது அவர்கள் சீட்டு போட்டு தெரிந்து கொண்ட அந்த தன்மைக்காக நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். வேதாகமத்தோடு கூட ஒத்துப்போகிற தன்மை அறிந்து நாங்கள் இன்னும் அதிகமாய் ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆனால் அநேக சபைகளிலே ஒருவேளை போட்டி போட்டு கொண்டு ஒருவரை ஒருவர் பகைத்து இன்னும் பலவிதமான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதை நாம் காண முடியும். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், தேவன் எடுத்த காரியங்களில் நான் ஒத்தாசையாய் இருக்கும்படிக்கு சீட்டு போட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 2ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, சீட்டு போட்டு தேசத்தை இஸ்ரவேல் புத்திரருக்கு சுதந்திரமாக கொடுக்கும்படி கர்த்தர் கட்டளையிட்டார். ஒருவேளை தேசத்தை பங்கிடுவதிலே ஒவ்வொரு கோத்திரமாக சீட்டு போட்ட காரியத்தை குறித்து வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்போஸ்தலர் 1:26 நாம் வாசிக்கின்ற பொழுது, யூதாஸ் செத்து போன பின்பு யூதாசின் இடத்தை நிரப்புவதற்காக அப்போஸ்தலர் பட்டம் கொடுப்பதற்காக யோசேப்பையும் மத்தியாவையும் தெரிந்து கொண்டு சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேரில் விழுந்தது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, நீதிமொழியின் புஸ்தகம் 18:18 நாம் வாசிக்கின்ற பொழுது, சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கறுக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுக்கு அடுத்த காரியங்களில் செயல்படும்படியாய் சீட்டு போட்டு தெரிந்து கொண்ட அனுபவத்தை நாம் பற்றி கொள்ளுகின்ற பொழுது, அந்த அனுபவத்தோடு கூட நாம் ஒத்து போகின்ற பொழுது, விரோதங்கள் ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கறுக்கும் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனுக்கு அடுத்த காரியங்களிலே செயல்படும்படியாய் நாம். ஆமீன், ஆமீன்.